திசையன்விளை அருகே 2.5 வயது சிறுமி உதட்டில் காயங்களுடன் மர்மமான முறையில் உயிரிழந்தது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துவேல். வணக்கம் முத்துவேல், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். திசையன்விளை அருகே உள்ள மகாதேவன் குளத்தில் 2.5 வயது சிறுமி மர்மமான முறையில் இறப்பு. கற்பழிக்கப்பட்டு கொலையா, கள்ள தொடர்புக்கு இடையூறாக என்பதால் தாயை கொலை செய்தாரா, காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள மகாதேவன் குளத்தில் வசித்து வருபவர் பிருந்தா. இவரது கணவர் சரத் வெளியூரில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் இன்று காலை பிருந்தா தனது 2.5 வயது குழந்தை இறந்துவிட்டதாக நடுக்குறிச்சியில் உள்ள தனது தாயிடம் தெரிவித்துள்ளார். தாய் எப்படி இறந்தது என கேட்டு கட்டிலில் இருந்த தவறி விழுந்தது இறந்ததாக தாயிடம் தெரிவித்துள்ளார். சந்தேகமடைந்த பிருந்தாவின் தாய் பிருந்தா மற்றும் அவரது குழந்தையை தர்ஷினியை அழைத்துக் கொண்டு திசையன்விளை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்துள்ளனர். ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருந்த காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டது. காவல்துறையினர் சுகாதார நிலையத்திற்கு வந்து குழந்தையின் தாய் பிருந்தாவிடம் குழந்தை இறப்பு குறித்து துருவி துருவி விசாரணை செய்ததில் நேற்று இரவு சில நபர்களுடன் குழந்தையின் தாய் பிருந்தாவை அழைத்து கொண்டு வெளியில் சென்றதாக கூறப்படுகிறது. பின்னர் அவர்கள் தகாத உறவுக்கு குழந்தையை இடையூறாக இருந்ததாக கூறப்படுகிறது. குழந்தையை தூக்கி வைப்பதாக கொண்டு சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இரவு 3 மணி அளவில் இறந்த நிலையில் குழந்தையை தாயிடம் ஒப்படைத்துள்ளார். அதன் பின்னர் தாய் பிருந்தாவை குழந்தையை நடுக்குறிச்சியில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு கொண்டு சென்றுள்ளார் என்பது காவல்துறை விசாரணை தெரிய வந்துள்ளது. தற்போது காவல்துறையினர் சிலரை அழைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததாக குழந்தை கொலை செய்யப்பட்டாரா, குழந்தையின் முக்கியமாக அந்த இறந்து போன குழந்தையின் உதடுகள் காயங்கள் ஏற்பட்டுள்ளது. இதை குறித்து போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நன்றி முத்துவேல் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.